வேதங்களில் சொல்லப்படும் துவிஜன் என்ற வார்த்தை இரு பிறப்பாளன் என்பதை குறிக்கும் உபநயனம் ஆனவனே துவிஜன் துவிஜன் யார் எதற்கு உபநயனம் என உணர்ந்தவர்கள் வெகு சிலரே உப என்றால் இரண்டு நயனம் என்றால் கண் என பொருள் அதாவது உபநயனம் என்றால் இரண்டு கண் உபநயனத்தின் போது மூன்று நூல்களை சேர்த்து தோளில் போட்டு காயத்ரி மந்திரம் உபதேசம் செய்வர் அது எதற்காக மூன்று நூல் சேர்க்க அறிவுறுத்தியது சூரியன் சந்திரன் அக்னி என்ற மூன்று கலைகளையும் தவத்தின் மூலம் இணைக்க வேண்டும் என்பதே ஏன் காயத்திரி மந்திரம் காயத்திரி மந்திரம் கூறுவது என்ன மந்திரங்களில் நான் காயத்ரி சொல்லியிருக்கேன் ஐயா ஓம் பூர் போக சத் சபது காயத்ரி மந்திரத்துடைய பொருள் என்னது எல்லாவற்றுக்கும் மேலான கடவுள் ஒளிக் கடவுளை அந்த ஒளியை நான் தியானிக்கிறேன் அப்போ கிருஷ்ண பரமாத்மாவுடைய உபதேசம் மந்திரங்கள்லேயே உயர்ந்தது காயத்ரி மந்திரம்னு அந்த மந்திரம் சொல்லக்கூடியது என்னது கிருஷ்ணனை வணங்கணும்னு சொல்லலை சிவனை வணங்கணும்னு சொல்லலை எல்லாவற்றுக்கும் மேலான அந்த ஒளி பரபிரம்மம் கடவுள் ஒளியாக இருக்கக்கூடிய அந்த கடவுளுடைய ஒளியை தியானிக்கிறேன் யாருமே காட்ட பிடிக்க சொல்லலை அப்போ பிராணாயாமம் பண்ணுறதும் மந்திரஜபம் பண்ணுறதும் யோகம் பண்ணுறது இதெல்லாம் எதுக்கு மனதை நெறிப்படுத்துறதுக்கு மட்டும்தான் ஞானம்ங்கிறது என்னென்னா நான் யார் அப்படிங்கிறத அறிகிறது தான் ஞானம்